ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் உடைந்த மனதில் உடையாத காதல் நாவல் பகுதி பதினாறு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். வைரா வரவுக்காக அனைவரும் ஆவலாய் காத்திருக்கும் போது பரணியின் ஓரப்பார்வை உதயாவை பார்த்து ஏளனம் செய்தது. பாவம், அவளை நான் மிரட்டி வச்சிருக்கிறது தெரியாம அவ தனக்கு தானு ரொம்ப நம்பிக்கையோட உட்கார்ந்திருக்கா மனதில் நினைத்து கொண்டான் பரணி. வைரா அவளது அறையிலிருந்து வெளியே வந்து விட்டாள். ஆனால் அவள் ஒருவரையும் ஏறிட்டு பார்க்கவில்லை. அவள் ஒருவித பயத்திலும் குழப்பத்திலும் இருக்கிறாள் என்பதை அவளது பதற்றமான இருளேறிய முகம் உதயாவுக்கு காட்டிக் கொடுத்தது. ஏதோ நடந்திருக்கிறது என்பது அவனுக்கு புரிந்தது. அவனது விழிகள் பரணியை பார்த்தது. அவன் முகத்தில் மட்டற்ற மகிழ்ச்சி. அது மட்டுமா, அவனது ஓரப்பார்வை தன் மீது அல்லவா இருக்கிறது. பாலு சொன்ன மாதிரி நேத்து இவன் ஹாஸ்பிட்டல் தான் வந்தானா? என்னையும் வைராவையும் ஒன்னா பார்த்திருப்பானா? அதுக்கப்புறமா எதையாவது சொல்லி வைராவை மிரட்டி வச்சிருப்பான் போல. அதுதான் அவ்வளவு உறுதியா திமிரா வைரா யாரையும் காதலிக்க மாட்டா, என்னதான் கட்டிப்பான்னு சொன்னானா? சரி, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வைரா கையில் அந்த நடுத்தர வயது பெண்மணி டீ ட்ரேயை கொண்டு வந்து கொடுக்க அதை வாங்கியவளின் கரம் நடுங்குவதை உதயா கண்டான். அனைவருக்கும் டீ கொடுத்தபடியே வந்த வைரா பரணியை தாண்டிதான் உதயாவிடம் செல்ல வேண்டும். பரணியின் முன் அவள் டீ ட்ரேயை நீட்ட டீயை எடுக்காமல் ட்ரேயை அவள் கையிலிருந்து வாங்கிய பரணி அதை தன் முன் இருந்த டீப்போ மீது வைத்துவிட்டு வைரா கரத்தை பிடித்து இழுத்து தன் அருகில் அமர்த்தி கொள்ள வைரா நடுங்கி போனாள். அந்த காட்சியை கண்டு அவளது தாத்தா, பாட்டி, உதயா மற்றும் நண்பர்களை தவிர மற்றவர்கள் கலகலவென சிரித்தனர். என்ன பரணி, வைரா மேல அப்படி ஒரு வெறியில இருக்க போல, பெரியவங்க நாங்க உட்கார்ந்து இருக்கிறத கூட மறந்துட்டு இப்படி கையை பிடிச்சு இழுத்து பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்ட. மறக்கல மாமா, வைராவை நான் என்னுடைய மனைவியாதான் பாக்குறேன். அவன் கரத்திலிருந்து தன் கரத்தை விடுவித்துக் கொள்ளவும் அங்கிருந்து எழுந்து கொள்ளவும் வைரா முயற்சிக்கிறாள். அவளுக்கு அழுகையே வந்துவிட்டது. ஆனால் அழவா முடியும்? அத்தை டீ ட்ரேயை எடுத்து மற்றவர்களுக்கு டீ கொடுக்க அமைதியாக டீயை எடுத்துக்கொண்ட உதயா அதை மெல்ல பருகவும் ஆரம்பித்தான். அதை கண்ட பரணிக்கு வியப்பு. இவ்வளவு நடக்குது, ரொம்ப சைலண்ட் ஆயிருக்கான், இவ மனசுல என்னவா இருக்கும்? அவனது கவனம் சிதறிய அந்த நொடி வைரா அவன் கையை உதறிவிட்டு எழுந்து கொள்ள எட்டி அவள் கையை பிடித்தவன், என்ன வைரா, ஏன் தேவையில்லாம வெக்கப்படுற? எப்படியும் கல்யாணம் பண்ணிக்க போறோம், என் பக்கத்துல உட்கார்ந்தா என்ன தப்பு? வா, வந்து என் பக்கத்துல உட்காரு. அவள் கரத்தை பிடித்து இழுத்து மீண்டும் தன் அருகில் அமர்த்தி கொண்டான். அதை கண்டு வைரா தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் கோபம்தான் வந்தது. பரணி, வைராவுக்கு இதெல்லாம் பிடிக்காதுப்பா, அவளை விட்டுடு. தாத்தா கூற, என்ன சொல்றீங்க தாத்தா, வைராவுக்கு இதெல்லாம் பிடிக்காதா? வைராவை பார்த்தவன், என்ன வைரா, உங்க தாத்தா உனக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்னு சொல்றாரு. உங்க தாத்தா பாட்டிய நல்லா பார்த்து சொல்லு, உனக்கு இதெல்லாம் பிடிக்குமா பிடிக்காதா? மறைமுகமாக அவளை மிரட்டினான் பரணி. அவள் அமைதியாக அமர்ந்திருக்க, உன்னை தாண்டி கேக்குறேன், உனக்கு இதெல்லாம் பிடிக்காதா? தாத்தா பாட்டி உயிரோட இருக்கணும்னா யோசிச்சு பதில் சொல்லு. குரலை தாழ்த்தி அவன் கூற, மெல்ல தலையை உயர்த்தி தாத்தா பாட்டியை பார்த்தவள், அப்படியெல்லாம் இல்ல சிரமப்பட்டு அவள் கூற, அப்புறம் என்ன தாத்தா, வைராவுக்கே இதெல்லாம் பிடிச்சிருக்கு, தேவையில்லாம நீங்க ஏன் மூக்க நுழைக்கிறீங்க? தாத்தா பாட்டி வியப்போடு வைராவை பார்த்தனர். பரணியை பிடிக்கவில்லை, அவனை மணக்க விரும்பவில்லை என்றவளா இப்போது இப்படி நடந்து கொள்கிறாள்? டேய் உதயா, இங்க என்னடா நடக்குது? எனக்கு தலையே சுத்துது. வைரா உன்னை விரும்புறது உண்மைதானே? உதயாவின் அருகில் அமர்ந்திருந்த அனந்துவுக்கு சந்தேகம். அவ என்னதான் காதலிக்கிறா, அதுல உனக்கு என்னடா சந்தேகம்? அப்புறம் இங்க என்னடா நடக்குது? அதுதான் ஹீரோ நேத்துக்கே வில்லன் ஆயிட்டானே. ஓ, கதை அப்படி போகுதா? சரி, நீ இப்ப என்ன பண்ண போற? எதுவும் பண்றதுக்கு இல்ல, நடக்கிறது நடக்கட்டும். அப்புறமா நான் வைராவை பார்த்து பேசிக்கிறேன். ஆனா மச்சான், நீ ரொம்ப கூலா இருக்கிறத பார்த்து நான் கூட பயந்தே போயிட்டேன். இன்னொரு விஷயமும் இருக்கு, நீ இப்படி கூலா உட்கார்ந்து இருக்கிறத பார்த்து அவன் வயிறு எரியுது, அது அவன் முகத்துல அப்படியே தெரியுது. அதுக்காக தானே நான் கூலா உட்கார்ந்துருக்கேன். பாலு தியாகுவுக்கு எதுவும் புரியவில்லை. பரணி கரத்தில் சிறைப்பட்டு கிடக்கும் தன் கரத்தை விடுவித்துக் கொள்ள வைரா போராடுகிறாள். ஆனால் அவன் இன்னும் இறுக்கமாக அவள் கரத்தை பிடித்துக் கொண்டான். அப்ப வைரா, உனக்கு என்ன கட்டிக்கிறதுல எந்த எதிர்ப்பும் இல்லையே? இல்லை என்று அவள் தலையை மட்டும் அசைத்தாள். அப்போ வந்த வேலை முடிஞ்சிருச்சு. அப்பா, அடுத்த முகூர்த்தத்திலேயே இந்த கல்யாணத்தை நடத்திடலாம்னு நினைக்கிறேன். ஜோசியரை கூப்பிட்டு நாள் குறிச்சிடுங்க. பரணி கூற, ஏன்பா இப்படி அவசரப்படுற? எங்களுக்கு இருக்கிறது ஒரே பேத்தி, சொந்தம்னு சொல்லிக்க வேற யாருமே இல்ல. அவ கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு நடத்தணும்னு எங்களுக்கு ஆசை. ஒரு ஆறு மாசம் போட்டுமே. வைரா தாத்தா கூற, அது எதுவும் தேவையில்லை தாத்தா, எனக்கு அதிகம் லீவ் எல்லாம் எடுக்க முடியாது. ஜாம் ஜாம்னு கல்யாணத்தை நடத்தணும்ன்ற அவசியமும் இல்ல. அப்பா, நான் தான் சொல்றேன்ல, ஜோசியரை கூப்பிட்டு நாளை குறிக்கிற வழியை பாருங்க. அப்ப வைரா, நாம கொஞ்சம் தனியா பேசலாமா? அதுதான் நீ எனக்குன்னு முடிவாயிடுச்சே. அவள் கரத்தை பிடித்து கொண்டு எழுந்த பரணி உதயாவை பார்த்தான். சாரி, யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க, வைரா எனக்குன்னு முடிவாயிடுச்சு. கொஞ்சம் தனியா பேசிட்டு வர்றதுல தப்பு எதுவும் இருக்காதுல்ல? பொங்கி வந்த கோபத்தை சிரமப்பட்டு கட்டுப்படுத்த முயன்றான் உதயா. ஆனால் எப்படி கட்டுப்படுத்துவது? அவன் கைகளில் முறுக்கேறியது. உதயா பக்கம் விழிகளை திருப்ப கூட பயந்தாள் வைரா. அவன் தன்னை தவறாக நினைத்திருப்பானோ? தன் மீது அவனது கோப பார்வை பதிந்திருக்கிறதா என்ன? அவன் நிலை என்ன என்று அறிய ஓர பார்வையை அவன் பக்கம் வீசிய வைரா அமைதியாக அமர்ந்திருப்பவனை கண்டு வியந்தாள். ஆனால் அடுத்த நொடி அவள் விழிகள் முறுக்கேறிக் கொண்டே இருக்கும் அவனது கரத்தை கண்டது. அவன் அமைதியாக அமர்ந்திருக்கவில்லை, கோபமாக தான் அமர்ந்திருக்கிறான். ஆனால் அந்த கோபம் அது யார் மீது? தன் மீதா, பரணி மீதா? அது அவளுக்கு தெரியவில்லை. வைராவை இழுத்து கொண்டு அருகில் இருந்த அறையை நோக்கி நடந்தான் பரணி.
அரை வாசலுக்கே வந்து விட்டான். அதற்கு மேல் தன்னை கட்டுப்படுத்த முடியாமல் துள்ளி எழுந்த உதயா முஷ்டி சுருட்டி முன்னால் இருந்த டீப்போ மீது ஓங்கி ஒரு குத்து குத்தவும் பரணியிடமிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டு ஓடி வந்த வைரா ஒருவரையும் பொருட்படுத்தாமல் அவனை கட்டி அணைக்கவும் சரியாக இருந்தது. உதயா குத்திய குத்தில் மூங்கில் டீப்போ இரண்டு துண்டுகளாக உடைந்து போயிருந்தது. சப்பாஷ்! நண்பர்கள் ஒரே குரலில் சத்தமாக கூற கோபத்தில் பரணியின் விழிகள் சிவந்தது. உதயாவை இறுக்கமாக இன்னும் இன்னும் இறுக்கமாக கட்டி கொண்ட வைரா, I love you Udaya என்று கத்தியே விட்டாள். அதிர்ந்து போன அனைவரும் எழுந்து விட்டனர். உதயாவின் கரமும் அவளை கட்டி தழுவி கொண்டது. வைராவின் தாத்தா பாட்டியும் அதிர்ந்துதான் போயினர். ஆனாலும் அடுத்த நொடி அவர்களின் இதழ்களில் ஒரு அழகான புன்னகை விரிந்தது. எதுவும் தெளிவாக புரியவில்லை என்றாலும் வைரா உதயாவை நேசிக்கிறாள் என்பது மட்டும் தெளிவாக புரிந்தது. உதயாவின் விழிகள் இப்போது வைரா தாத்தா பாட்டியை பார்த்தது. தாத்தா, அடுத்த முகூர்த்தத்திலேயே உங்க பேத்திக்கும் எனக்கும் கல்யாணம். நாள் குறிக்கிறதுக்காக என்னுடைய அப்பா அம்மா இங்க வராங்க. இன்னும் ஒரு மணி நேரத்துல அவங்க இங்க வந்து சேர்ந்துடுவாங்க அவன் கூற, உதயா, என்னப்பா இது? இங்க என்ன நடக்குது? எனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது பாலுவின் பாட்டி தான் கேட்டார். மன்னிச்சிருங்க பாட்டி, நானும் வைராவும் ஒருத்தர் ஒருத்தர் காதலிக்கிறோம். இந்த ஊருக்கு வந்ததுக்கு அப்புறமான தப்பா நினைச்சிடாதீங்க. நாலு வருஷத்துக்கு முன்னாடியே நாங்க ரெண்டு பேரும் உயிரா காதலிக்கிறோம். ஒரு சில காரணங்களால நாங்க நாலு வருஷம் பிரிஞ்சிருந்தது உண்மைதான். ஆனா எங்க காதல் இப்பவும் உயிரோட தான் இருக்கு. இது நீ எங்க கிட்ட சொல்லி இருக்கலாமேப்பா. உதயாவிடமிருந்து மெல்ல விலகி நின்ற வைரா, இந்த விஷயத்த சொல்லாட்டியும் உங்க பேரங்கிட்ட நேத்துக்கே அவரை எனக்கு பிடிக்கலன்ற விஷயத்த நான் சொல்லிட்டேன். பொண்ணு கேட்டு வர வேண்டாம்னு சொல்லிட்டேன். ஆனா கல்யாணத்துக்கு ஒத்துக்காட்டி என் தாத்தா பாட்டியை கொன்னுடுவேன்னு சொல்லி உங்க பேரை மிரட்டிட்டு போனாரு. அவருக்கு பயந்துதான் சரி கொஞ்சம் விட்டு பிடிப்போம்னு நினைச்சேன். ஆனா எல்லையை தாண்டி என்னை இழுத்துட்டு ரூமுக்கே போறான். இதுக்கு மேலேயும் இவனுக்கு நான் ஏன் மரியாதை கொடுக்கணும்? பாட்டியின் கோபமான விழிகள் பரணியை நோக்கி திரும்பியது. என்ன பரணி, வைரா சொல்றது உண்மையா? பாட்டி, இவங்க நாலு வருஷமா காதலிக்கிறதா சொல்றாங்க. ஆனா எனக்கு சின்ன வயசுல இருந்தே வைராவை பிடிக்கும். அது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே? நாலு வருஷ காதல் பெருசா, பத்து வருஷ காதல் பெருசா? நீங்களே சொல்லுங்க. நாலு வருஷ காதல் பெருசா பத்து வருஷ காதல் பெருசான்றது இங்க கேள்வி இல்ல. வைராவுக்கு யார பிடிச்சிருக்கு அதுதான் இங்க கேள்வி. அவளுக்கு உதயாவை பிடிச்சிருக்குன்னா அதுக்கிடையில நீ எதுக்கு வில்லன் மாதிரி வந்து நுழையிற? உன்னுடைய காதல் ஒருதலை காதல். ஆனா அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் காதலிக்கிறாங்க. அப்படி பார்த்தா அவங்க காதல் தான் உயர்ந்தது, அவங்க கல்யாணம் தான் நடக்கணும். பாட்டி, நீங்க என்ன புரியாம பேசிட்டு இருக்கீங்க? நான் அவளை பத்து வருஷமா காதலிக்கிறேன்னு சொல்றேன். ஒரு தலை காதல்னா அதுக்கு மதிப்பு இல்லையா? அதுக்கு மதிப்பு இருக்குப்பா, மதிப்பு இல்லைன்னு யார் சொன்னா? ஆனா உன்னை விரும்பாத பொண்ண வலுக்கட்டாயமா உன்னால கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? அதுக்கப்புறம் உன் லைஃப் நல்லா இருக்குமா? அத பத்தி நீ ஏன் யோசிக்க மாட்டேங்கிற? இவங்க ரெண்டு பேரும் தான் கல்யாணம் பண்ணிக்கணும், அதுதான் சரி. உதயா, உங்க அப்பா அம்மா எப்ப வராங்கன்னு சொன்ன? இன்னும் ஒரு மணி நேரத்துல வந்துருவாங்க பாட்டி. சரி வரட்டும், பேசிக்கலாம். நாம கிளம்பலாமா? பாட்டி கேட்க பாலுவின் வீட்டார் ஒருவர் பின் ஒருவராக வெளியே சென்றனர். ஆனால் வைரா கரத்தை இறுக்கமாக பிடித்துக் கொண்டிருந்த உதயா அங்கேயே அப்படியே நின்றுவிட வாசல் வரை வந்த பாலுவும் நண்பர்களும் உதயா தங்களோடு வரவில்லை என்று கண்டு திரும்பி வந்து உதயாவோடு நின்று கொண்டனர். பகுதி பதினாறு நிறைவடைந்தது. பகுதி பதினேழில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.